அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான தோழர்களில் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். இவர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய புதல்வர். தன்னுடைய தந்தைக்கு முன்னதாகவே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவருடைய களப்பணி தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அவர்கள் பெற்ற நியமனங்களும் செய்த மிகப்பெரிய சேவைகளுக்கும் நிழல் போன்று இருந்து தந்தையினுடைய அந்த ஆற்றல்கள், அனுபவங்கள், வழிகாட்டல்களுக்கு அமைய தன்னை உருவாக்கி கொண்ட ஒருவர் என்று அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூறலாம். இவர்கள் ஹிஜ்ரத்துக்கு முன்பதாக 27 வருடங்களுக்கு முன் பிறக்கின்றார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 65 வஃபாத்தாகின்றார்கள். இவருடைய தந்தை ஹிஜ்ரி 43 அளவில் வஃபாத்தாகிவிட்டார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 65 வஃபாத்தாகின்றார்கள். ஏறத்தாழ 700 ஹதீசுகளை அல்லாஹ்வின் தூதரை தொட்டும் அறிவித்திருக்கின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஹிஜ்ரத் செய்தவர்களாக சென்றடைகிறார்கள். மேலும் தன்னை அதிகமாகவே இஸ்லாத்தை கற்கும் பணியில் ஈடுபடுத்திக் கொள்கின்றார்கள். இரவு நேரங்களை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலும் குர்ஆனை கற்பதற்கும் ஓதுவதற்கும் வணக்க வழிபாடுகளுக்குமாக ஒதுக்கிக் கொள்கின்றவர்கள் பகல் பொழுதுகளை எடுத்துக்கொண்டால் பள்ளிவாயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து வைக்கவும், அதே நேரத்தில் அங்கே அஹ்லு சுஃபா என்று சொல்லி காணப்பட்ட அவர்களுக்கு உணவு ஏற்பாடுகள் செய்து கொடுப்பதற்கு பிரத்யேகமாக சில தொழில்களிலும் அவர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். இப்படியான அழகான ஒரு இணைப்பும் பிணைப்பும் பள்ளி வாயலோடும் தேவைப்படுகின்ற கஷ்டத்தோடு வாழுகின்ற மக்களோடும் மேலும் சன்மார்க்க பணிகளில் ஈடுபடுவதென்றும் இன்னொரு புறம் அவைகளை கற்றுக்கொள்வதென்றும் மேலும் அவருடைய தந்தை மேற்கொண்ட அவருடைய தந்தையினுடைய தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட யுத்தங்களில் தந்தையோடு துணையாக நின்று செயற்படுகிறார்கள். அதே நேரத்தில் சில சமயங்களில் பொறுப்பாளராகவும் நியமனம் பெற்று அவர்கள் இருந்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவ்வாறான முறையில் சிறப்பான ஒரு பணியை இவர்கள் ஆட்டியிருக்கிறார்கள். மிகவும் நீண்ட விசாலமான வரலாறை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவருடைய வாழ்க்கையை பற்றிய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு முன்வருமாறு கேட்டு விடைபெறுகின்றேன்.